குவைத்தில் சட்டவிரோதமாக வசிப்பவர்களுக்கு பொது மன்னிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முடிவை குவைத்தின் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சரும் உள்துறை அமைச்சகருமான ஷேக் பஹாத் அல் யூசப் அல் சபா அறிவித்துள்ளார். இந்த பொது மன்னிப்பானது மார்ச் 17 முதல் ஜூன் 17 வரை என மொத்தம் 3 மாதங்களுக்கு வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலத்தில் சட்டவிரோதமாக குடியிருப்போர் அபராதம் அல்லது தண்டனை இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறலாம். பின்னர் அவர்கள் மற்றொரு விசாவில் நாடு திரும்பலாம். குவைத்தில் தங்க விரும்புபவர்கள் அபராதம் செலுத்தி தங்களுடைய விதிவிட அனுமதியை சரிபார்க்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்த முடிவானது 1.2 லட்சம் வெளிநாட்டவர்கள் சட்டத்தை மீறி குவைத்தில் இருப்பவர்களுக்கு பயனளிக்கும். ஆவணங்கள் வைத்திருப்பவர்கள் நேரடியாக குடிவரவு துறையை அணுகி செயல்முறையை முடிக்கலாம். அல்லது ஆவணங்கள் இல்லை என்றால் அந்தந்த நாட்டின் தூதரகங்களிலிருந்து வெளியூர் பயணத்தை பெற்று குடிவரவு துறையை அடைய வேண்டும். தண்டனையின்றி நாட்டை விட்டு வெளியேறவோ அல்லது அபராதம் செலுத்தி அவர்கள் தங்கியிருப்பதை சட்டபூர்வமாக்கவோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு குவைத்தின் உள்துறை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. அதேவேளை பொது மன்னிப்பு காலம் நிறைவடைந்த பின்னரும் நாட்டில் தங்கியிருந்து சட்டத்தை மீறுபவர்களை கைது செய்து வாழ்நாள் தண்டனையுடன் நாடு கடத்தப்படுவார்கள் என குவைத் எச்சரித்துள்ளது. அப்படிப்பட்டவர்களை கண்டுபிடிக்க ஜூன் 18ஆம் தேதி முதல் சோதனைகள் தொடங்கும் என குவைத் அரசு தீவிரமாக எச்சரித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.